Hello everyone. It's a precautionary alert to the people of Tamil Nadu. If we don't act properly on 2026 Tamil Nadu election, then there will be a hard times after 2026 Tamil Nadu election. We need a strong leadership from our leaders. There is a famous saying in English, hard times create strong men. Strong men create good times. Good times create weak men. Weak men create hard times. So தமிழில் பேசுகிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, அந்த காலத்தில் பெரிய பெரிய தலைவர்கள் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாரும் தங்களை தாழ்த்தி மக்களுக்காக வாழ்ந்தனர். உதாரணத்துக்கு பெருந்தலைவர் காமராஜரை சொல்லலாம், அப்புறம் கக்கன்னையா அவங்கள சொல்லலாம், ஜீவானந்தம் அப்படின்ற போன்ற தலைவர்கள் வாழ்ந்த மண் இது. இப்போ நம்ம நாட்டில் இருக்க தலைவர்கள் எப்படிப்பட்ட தலைவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம சற்று யோசிக்கணும். யோசித்து பார்க்கும்போது தான் தெரியுது அவர்கள் எதற்காக வாழ்கிறார்கள், எதற்காக அரசியலில் இருக்கிறார்கள், எதற்காக அரசியலுக்கு வருகிறார்கள் அப்படின்றது எல்லாமே நம்மளுக்கு வந்து தெளிவாய் புரிந்து கொள்ள முடிகிறது. ஸோ மக்களாக நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம அவங்ககிட்ட லீடர்ஷிப் குவாலிட்டிஸை டிமாண்ட் பண்ணணும். ஸோ 2026 எலெக்ஷனில் நம்ம தவற விட்டுட்டோம் அப்படின்னா அவங்க கிட்ட கேட்கவே முடியாது. அடுத்த 5 வருஷம் அவங்க கையில் தான். ஓகேவா? ஸோ அதை புரிந்து எங்களுக்கு இப்படிப்பட்ட தலைவர்கள் தான் இருக்கணும், எங்களுக்குரிய தலைவர்கள் இப்படிப்பட்ட காரியத்தை தான் செய்யணும். இப்படிப்பட்ட காரியம் அப்படின்னா தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக, தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக, தமிழ் மண்ணிற்காக, தமிழ் நாட்டிற்காக அவர்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சியும் அதை நோக்கி தான் இருக்கணும். ஒரு தூர பார்வை, ஒரு தரிசனம், ஒரு கனவு, தமிழ்நாட்டை பற்றி ஒரு கனவு அவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத எல்லாத்தையும் கேட்டு ஆராய்ந்து அறிந்து நம்ம டிமாண்ட் பண்ணி தெரிந்து கொண்டு நமக்கான தலைவர்களை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் தமிழ்நாடு வந்து it can withstand. இல்லைன்னா we will be facing a hard times. இல்லைன்னா கடினமான நாட்களை தமிழ்நாடு ஃபேஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வரும். Okay, thank you.